அவசர நிலை பிரகடனம் குறித்த மக்களவை நாயகர் சபாநாயகர் ஓம் பிர்லாவின் சர்ச்சைக்குரிய கருத்தால் அவர் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட முதல் நாளிலேயே அவையில் கடும் அமளி ஏற்பட்டது.
மக்களவை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து சபை உறுப்பினர்கள் ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதையடுத்து ஏற்புரை நிகழ்த்திய ஓம் பிர்லா இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலகட்டத்தில் நடைபெற்ற அவசர நிலை பிரகடனம் குறித்து பேசினார். எமர்ஜென்சி காலகட்டம் பல இந்திய குடிமக்களின் வாழ்க்கையை அழித்துவிட்டதாகவும் பலர் உயிரிழந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். சபாநாயகரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டதால் மக்களவையில் பெரும் பரபரப்பு நிலவியது.
भारत के लोकतांत्रिक मूल्यों को कुचला गया और अभिव्यक्ति की आजादी का गला घोटा गया। इमरजेंसी के दौरान भारत के नागरिकों के अधिकार नष्ट कर दिए गए, नागरिकों से उनकी आजादी छीन ली गई।
இருப்பினும் எதிர்ப்பு குரல்களை கண்டுகொள்ளாமல் உரையை தொடர்ந்த ஓம் பிர்லா எமர்ஜென்சியின் போது உயிரிழந்தவர்களுக்காக அவையில் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவதாக அறிவித்ததை அடுத்து அவைக்குள் உச்சகட்ட முழக்கம் ஏற்பட்டது.
और देश में प्रेम करने वाले नागरिकों की स्मृति में हम सब 2 मिनट का मौन रखते हैं।
மக்களவையில் பெரும் குழப்பம் தொடர்ந்ததை அடுத்து அவை நடவடிக்கைகளை நாள் முழுவதும் ஒத்திவைப்பதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். தாமரை சின்னத்தில் போட்டியிட்டு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாதது போலவே ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என பாகுபாடு பார்க்காமல் சபாநாயகர் செயல்பட வேண்டும் என்று திமுக மக்களவை உறுப்பினர் TR Balu தெரிவித்தார். சபாநாயகர் இருக்கைக்கு அருகே நீதி தவறாமைக்கு சின்னமாக உள்ள செங்கோல் போல நேர்மை தவறாமலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வணங்கி போகாமலும் சபாநாயகர் செயல்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒலிவாங்கி அணைக்கப்பட்டதால் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கூச்சலிட்ட நிலையில் தொடர்ந்து பேசினார்.
You might have been elected in lotus symbol. The lotus is known for is always float in water, over the water. But it don't allow the water to stick onto the lotus. This is a natural thing. Like that, you might have been elected by my BJP friends.
Hereafter, there is no politics between you and the house. You don't have any color also. There is no color at all. So you have to treat each and every opposition as well as ruling party the same care. So I should only request you, kindly be impartial, impartial, impartial. Thank you.
கடந்த காலங்களில் நீங்கள் சிறப்பான ஒரு அவைத்தலைவர், சபாநாயகர் என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பாகவும் எதிர்க்கட்சிக்கு ஒரு வகையாகவும் அணுகியிருக்கிறீர்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. கடந்த முறை பல்வேறு மசோதாக்களை பண மசோதா என்று ஆளுங்கட்சி அறிமுகப்படுத்தியது. எது பண மசோதா, மணி பில் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுங்கட்சி மீண்டும் அத்தகைய முயற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு ஒருபோதும் நீங்கள் ஈல்டு ஆகக்கூடாது, வளையக்கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து, ஒரு மக்களவைத் தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்
Okay, please, please. Okay. Shri Rajkumar Chabbewal, आप कोई किसी सदस्य का वकील मत बना करो, प्लीज।
பேசினார். சபாநாயகர் தேர்வு நாளில் அது தொடர்பாக பேச வேண்டிய ஓம் பிர்லா பதவியின் பொறுப்பை மறந்து இன்றைய நிகழ்வுக்கு சற்றும் பொருத்தமில்லாமல் அவசர நிலை பிரகடனம் குறித்து பேசியதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.